ராஜாவை மாத்திரமல்ல, ராஜாக்களை. உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், ஆனாலும் நான் உலகத்தை ஜெயித்தேன். உபத்திரவம் வந்து கொண்டே தான் இருக்கும். ராஜாக்கள் போல உபத்திரவம் வரும், சரிங்களா? அதிகாரத்தோடு உபத்திரவம் வரும். ஆனா கர்த்தர் நம்மளோடு இருக்கும் பொழுது நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பலம் கொண்டு திட மனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், கவலைகள், இருள்கள் வந்தாலும் நாம பயப்படாம இருக்கணும். ஏன்னா கர்த்தர் நமக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். யோபு 23:14 எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்திலே உண்டு. ரோமர் புஸ்தகம் 8:28 அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, அதுக்கு அடுத்தக்கூடிய வர வார்த்தை ரொம்ப முக்கியம், அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மையாக நடக்கிறதுன்னு போடல, நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. அதாவது இழந்து போன ஆசீர்வாதத்தையும் தேவன் நன்மையாக மீட்டு தருவார். நன்மைக்கு ஏதுவாக. நீங்க தொழிலில் நஷ்டம் அடைஞ்சிருந்தாலும், ஒரு வியாதியில பிடிக்கப்பட்டிருந்தாலும், ஒரு குழிக்குள்ள இருந்தாலும், ஒரு மரண இருள்ல இருந்தாலும், அதிலிருந்து நான் உன்னை தூக்கி விடுவேன் அப்படிங்கிறார். ஹல்லேலூயா. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு என்ன போட்டிருக்குது? சகலமும், ஒன்னு ரெண்டு இல்லை, சகலமும் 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 நன்மைக்கு ஏதுவாக வாய்க்கும். கடந்த கால இழப்புகள், கடந்த கால தோல்விகள் எல்லாம் ஆசீர்வாதமாக மாறும்.